கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கடந்த செய்தியிலே ஜான் ஜெபராஜ் போன்றோருக்காக ஜெபிப்பது பயன் தருமா, யாருக்காக ஜெபிக்கக்கூடாது, ஜெபிக்க முடியாது, யாருக்கு ஜெபம் பலன் தராது என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே விளக்கமாக பதிவிட்டிருந்தேன். அதை பார்த்த அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு பதிவிட்டு இருந்தீர்கள். இன்னும் ஒரு சிலர் சில கேள்விகளை கேட்டும் அந்த கமெண்டிலே பதிவிட்டிருந்தார்கள். அதில் ஒரு சகோதரன் ஜெயசீலன் ஜெபமாலை என்பவர் ஒரு மனித தரமற்ற முறையிலே ஒரு பதிவிட்டு இருந்தார். ஒருவேளை அவர் ஜான் ஜெபராஜினுடைய ரசிகராக இருக்கலாம் என்பதை அந்த பதிவின் மூலம் அறிய முடிகிறது. அவரை போன்றோருக்கு நாம் பதில் கொடுப்பதிலே பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் வேதத்தை விட, வேத வார்த்தையை விட மனிதனை முக்கியப்படுத்துகிறவர்கள் மட்டுமல்ல, 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் சொன்னது போல அவர்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை பின்பற்றுகிறவர்கள். எனவே அவருக்கு சுருக்கமாக அந்த இதில் ஒரு பதிவிட்டிருந்தேன், அதை விட்டு விடுவோம். ஆனால் இன்னொரு அருமையான சகோதரர் சிஎச் த ஸ்கிரிப்சர்ஸ் என்ற பெயரிலே ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தார். அவர் ஒரு நல்ல நியாயமான முறையிலே சத்தியத்தை அறிய வேண்டும் என்ற அடிப்படையிலே கண்ணியமாக ஒரு சில விளக்கங்களை கேட்டபடியினால் அவருக்கு பதில் சொல்வது நமக்கு அவசியமான ஒன்று. எனவே அவருக்காகவும் அவரை போன்ற கேள்விகளுடையவருக்காகவும் தான் இந்த பதிவு. அன்பானவர்களே, இந்த பதிவுக்கு செல்வதற்கு முன்பதாக நான் கடந்த பதிவிலே வலியுறுத்தி சொன்னது என்னவென்றால், ஒரு தனிப்பட்ட அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்கள் கர்த்தரை அறிந்தோம் என்று சொல்லி அல்லது ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி வேத வசனத்தை தவறாய் பயன்படுத்தும் போது அல்லது தவறான பாவ வாழ்க்கையிலே வாழும்போது அதை ஒருவர் சுட்டி காட்டும் போது, ஒருவேளை அவர் தொடர்ந்து அறிந்தே செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் அது பொருந்தும், அல்லது அறியாமல் செய்யும்போது ஒருவர் சுட்டி காட்டினால் அதை ஒத்துக்கொண்டு தன் பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்புகிறவர்களுக்கு அது பொருந்தாது. ஆனால் தொடர்ந்து அதை ஒத்துக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி அப்படி பாவம் செய்பவர்களுக்காகத்தான் அந்த பதிவு. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது இந்த அருமையான சகோதரர்கள் ஒரு 4 வசனங்களை சுட்டிக்காட்டி ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறார்கள்.
இதிலே முதலாவது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை அவர் சுட்டிக்காட்டி ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டு லோத்துவை தப்புவித்திருக்கிறார் என்பதை அவர் காட்டுகிறார். அதற்கும் நாம் பார்த்த அந்த பதிவுக்கும் பொருத்தமானதல்ல. ஏனென்றால் இங்கே சோதோம் கொமோரா ஒரு பட்டணம், ஒரு குருப்பா, ஒரு ஊர் மக்களே பாவம் செய்திருக்கிறார்கள். அந்த பாவத்து நிமித்தம் தேவன் அந்த பட்டணத்தை அழிக்க வரும்போது ஆபிரகாம் அங்கே லோத்துக்காக ஜெபிக்கிறார். இப்ப பாருங்க, லோத்து அவர்களோடு பாவம் செய்த நிலைமையில இல்லை. அதனால ஆபிரகாம் ஜெபிக்கும் போது கூட மொத்தத்தில் அவன் ஜெபிக்கல. பாருங்க, அவன் என்ன ஜெபிக்கிறான்? 18ஆம் அதிகாரத்தை பாருங்க. துன்மார்க்கனோடு நீதிமானை அழிப்பீரோ, துன்மார்க்கனை அழிப்பீரோ, ஏன்னா நீதிமானையும் சேர்த்து அழிக்கக்கூடாது, அது தூரமா இருக்கணும், அப்படிதான் ஜெபிக்கிறான். அதனால அந்த பட்டணத்துல 50 பேர் இருந்தா 20 பேர் இருந்தா அப்படி குறைச்சு வரான். 10 பேர் இருந்தா கூட நான் அழிக்க மாட்டேன்னு தான் சொல்லுகிறார். ஆனால் அங்கே யாருமே இல்லை. வேதத்தின்படி லோத்து மட்டும்தான் அங்கே நீதிமான். ஆகையினால அந்த லோத்துக்காக அந்த நீதிமானாய் அவன் இருந்தபடியினால்தான் அவனை தப்புவிக்கிறாரே ஒழிய, அவன் பாவத்திலே வாழ்ந்து கொண்டு மனம் திரும்பாமல் இருந்திருந்தால் ஆபிரகாமின் ஜெபம் அங்கே பலன் அளித்திருக்காது. அதை நீங்க வாசிக்கலாம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்தை பாருங்க. அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவருடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க கர்த்தர் தேவபக்தியுள்ள சோதனையை ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்காகவும் வைக்கவும் அறிந்திருக்கிறார். அப்ப அந்த ஆபிரகாமின் ஜெபம் லோத்து நீதிமானாய் இருந்ததினால்தான் காப்பாற்றியதை ஒழிய, லோத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் துன்மார்க்கத்திலே வாழ்ந்திருந்தால் ஆபிரகாமின் ஜெபம் அவனை காப்பாற்றியிருக்காது. எனவே இது அந்த செய்திக்கு பொருந்தாது. ரெண்டாவதாக அவர் ஒரு 3 வசனங்களை காட்டுகிறார். இந்த மூன்றுமே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ற ஒரு ஜாதியை முற்றிலும் குறித்த ஒரு காரியம். அதில் ஒன்று தானியேல் 9ஆம் அதிகாரத்தை சுட்டிக்காட்டி தானியேல் அந்த பாவம் செய்த மக்களுக்காக ஜெபித்ததை கேட்டிருக்கிறார். அதுவும் இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவருடைய பதிவுக்கு பொருந்தாது. ஏனென்றால் தானியேல் 9ஆம் அதிகாரம், அதாவது பொதுவாகவே இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் போது ஆண்டவர் அடுத்த ஜாதிகளிலே ஒப்பு கொடுப்பார், பிறகு அவர்கள் அங்கே அடிமையா இருப்பாங்க. அப்படி ஒரு நிலைதான் அங்கே நடக்கிறது. அப்பொழுது தானியேல் தன்னையும் சேர்த்து அந்த ஜனங்களுடைய பாவத்துக்காக பாவ அறிக்கை ஜெபம் தான் பண்ணுகிறான் சேர்த்து. அதாவது தப்பு செய்தவர்கள் பாவத்தை உணர்ந்து செய்த ஜெபம். இப்ப அப்படி பார்த்து அங்க பொருந்தணும்னா, இப்ப ஜான் ஜெபராஜ் தன்னுடைய பாவத்தை ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் முன்பாக நான் பாவம் செஞ்சுட்டேன்னு அறிக்கை செய்து அழுது ஜெபித்தா அது பொருத்தமாகும். எப்படி தாவீதை பாருங்கள், அப்படி பாவம் செய்யும் போது நாத்தானால் உணர்த்தப்படும் போது 59ஆம் சங்கீதம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாசிக்கிற அளவுக்கு பாவ அறிக்கை அவன் செய்தது இருக்கிறது. அதே போல இவர் கடவுளுக்கும் மனிதனுக்கும் விரோதமாய் பாவம் செய்திருக்கிறபடினால, ஊழியமே தப்பா இருக்கிறதுனால அவர் அதை ஒத்துக்கொண்டு பப்ளிக்ல வந்து அப்படி ஜெபிக்கணும். அப்பதான் இந்த வசனத்துக்கு பொருந்தும். இங்க அதைத்தான் செய்கிறான் பாருங்கள். தானியேல் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்க. இஸ்ரவேல் எல்லாரும் உமது நியாயப்பிரமாணத்தை மீறி உமது சத்தத்துக்கு செவி கொடாமல் விலகி போனார்கள். அவருக்கு விரோதமாக பாவம் செய்தோம். ஆகையால் தேவனுடைய தாசனாகிய மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சாபமும் ஆணையாக்கினையும் எங்கள் மேல் சொரியப்பட்டது. ஐயா, நாங்கள் பாவம் செய்தனால இன்னைக்கு இப்படி வந்து அடிமையாக கிடக்கிறோம், எங்கள் மேல் இது சம்பவித்தது என்பதை அவன் ஒத்துக்கொண்டு ஜெபித்து இனிமேல் எங்களை காப்பாற்றும். பின்னால நீங்க வாசித்து பாருங்க, அதுக்கு மட்டும் இல்லை, உம்முடைய ஆலயம் பாழ்பட்டு கிடக்கிறது ஆண்டவரே காப்பாற்றுன்னு ஜெபிக்கிறான். அப்ப இவர்கள் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து ஜெபித்த ஜெபம். ஆகவே இதுவும் அதற்கு பொருந்தாது. அடுத்து 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தையும் அவர் சுட்டி காட்டுகிறார். 23ஆம் வசனத்துல சாமுவேல் சொல்கிறான், உங்களுக்காக நான் விண்ணப்பம் செய்யாதிருந்தால் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் அப்படி அவர் சொல்கிறார். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீங்க அந்த 12ஆம் அதிகாரம் முதல்ல இருந்து வாசித்து பாருங்க. அந்த சாமுவேல் எப்போ இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று சொன்னால், அந்த ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்ததை அவன் சுட்டி காட்டுகிறான். 23ஆம் அதிகாரத்தை நீங்க 23ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. அங்கே அவன் அதை சுட்டி காட்டுகிறான். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்த இருப்பேன், கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன்னு சொல்லிட்டு, நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். அதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துல சாமுவேல் முழுவதுமாக உங்கள் பிதாக்களுடைய கிரியை மறந்து போனார்கள். 10ஆம் வசனத்தை பாருங்கள். ஆகையால் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டு, நாங்கள் கர்த்தரை விட்டு பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சேவித்ததினால் பாவம் செய்தோம். இப்போது எங்கள் சத்துருக்கள் கைக்கு எங்கள் நீக்கலாக்கி ரட்சியும், இனி உம்மை சேவிப்போம். இப்படி அந்த ஜனங்கள் தங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து ஒத்துக்கொண்டு ஜெபிக்கிறார்கள். அதை திரும்பியும் சாமுவேல் சுட்டிக்காட்டி அவர்களை எச்சரித்து அவர்கள் திரும்பினபடியினால தான் ஜெபிக்கிறான் பாருங்க. அவர்கள் சொல்கிறார்கள் 19ஆம் வசனம், சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாய் கர்த்தரிடத்தில் உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்ய நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும் கூட்டிக் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள். பாவத்தை ஒத்துக்கொண்டபடினால திரும்ப அவர்களை சீர்படுத்தும்படி அந்த பாவ அறிக்கை செய்து அந்த இடத்துல தான் சொல்றான், நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். அப்படின்னா இது எப்படி பொருந்தும்? ஜான் ஜெபராஜ் மேல பிரியம் உள்ளவங்க ஜான் ஜெபராஜை போய் கண்டிக்கணும், நீ கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்ட, பாவத்தை அறிக்கை செய், ஒத்துக்கொள். அப்ப அவன் ஒத்துக்கொண்டு வரும்போது யார் அவருக்கு உணர்த்தினாரோ ஒரு ஊழியக்காரன், அவருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையாக ஏற்று கீழ்ப்படிந்தபடினால அவருக்காக அவர் ஜெபிக்கலாம். ஆகவே அந்த செய்தி இந்த ஜான் ஜெபராஜுக்கு இந்த சம்பவமும் பொருந்தாது. கடைசியாக அவர் இன்னொரு சம்பவத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். சங்கீதம் 106ஆம் சங்கீதத்துல மோசேயினுடைய ஜெபம், திறப்பிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு நின்ற ஜெபம். சங்கீதம் 106 19ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, அங்கே அவர்கள் ஓரேப்பில் ஒரு கன்றுக்குட்டி உண்டாக்கி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள். அதிலிருந்து அப்படியே 23ஆம் வசனம் வரைக்கும் அவர் குறிப்பிட்டு ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பிலே நின்றான். 23ஆம் வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது. அப்போ மோசே வந்து பாவம் செய்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காகத்தானே திறப்பிலே நின்று ஜெபித்தான். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார்லா அப்படின்னு. நீங்க இந்த சம்பவத்தை பார்க்கணும்னா யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துக்கு வரணும். அங்கதான் அந்த மோசே மலைக்கு போகும்போது ஆரோன் கன்றுக்குட்டியை உண்டாக்கி அந்த ஜனங்களெல்லாம் பாவம் செய்கிறார்கள். அந்த 32ஆம் அதிகாரத்தை பாருங்க. அப்பொழுது ஆண்டவர் இவர்களை அழிப்பேன் என்று சொல்லும்போது மோசே அவர்களுக்காக முதல்ல ஜெபிக்கிறான். அங்கே ஜெபிக்கும் போதே மோசே என்ன சொல்லி ஜெபிக்கிறான் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதை வாசிக்கிறேன் பாருங்க. 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, தேவரீர் மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் உம்முடைய கோபம் பற்றி எறிவதென்ன? மலைகளிலே அவரை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்லுவானேன்? உம்முடைய கோபத்தின் விக்கிரகத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர் மேல் பரிதாபம் கொள்ளும். உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலை நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். இந்த சம்பவத்தினுடைய நோக்கமே வேற. இப்ப மோசே என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, நீர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து பலத்த கையில புறப்பட பண்ணினீர். எல்லா புறஜாதிகளும் நீர் பயங்கரமான தேவன் என்பதை அறிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆபிரகாம் ஈசாக்குக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர், உன் சந்ததியை நட்சத்திரத்தை போல பெருங்க பண்ணுவேன். இப்ப இந்த சந்ததியை இந்த வனாந்தரத்துல முற்றிலும் அழித்து விட்டீர் என்று சொன்னால் உம்முடைய வாக்குத்தத்தமும் நிறைவேறாமல் போய்விடும். ரெண்டாவது, மற்ற ஜனங்கள் கேள்விப்படும் போது இந்த ஆண்டவர் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் வனாந்தரத்தில் அழிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. அந்த புறஜாதிகள் உம்முடைய நாமத்தை தூஷிச்சிடக்கூடாது. இப்படி ஒரு ரெண்டு காரியத்தை அவன் சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த தண்டனையை கொஞ்சம் குறைக்கிறாரே ஒழிய அல்லது காலதாமதப்படுத்துகிறாரே ஒழிய ஆண்டவர் அதை நிறுத்தவில்லை. அதை நீங்க பின்னால வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இதை செஞ்ச மோசே அப்படியே விட்டு விடலை. பின்னால நீங்க வந்து பாருங்க, அதன் பின்பு அந்த பாவம் செஞ்சவர்ல 3000 பேரை அந்த லேவி புத்திரர்கள் வந்து கொன்று போடுறாங்க. 28ஆம் வசனத்தை பாருங்க. லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளிலே ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தார்கள். அந்த அளவுக்கு அவன் தண்டனையும் கொடுக்குறான், எச்சரிக்கிறான். அப்போ ஒரு மனிதன் தவறு செய்யும் போது அவனை எச்சரிக்க வேண்டும், அவருக்குரிய தண்டனையை அவன் கொடுக்கணும். இப்ப ஏலி வந்து அதை செய்யலை. அதனாலதான் ஆண்டவர் இங்கே அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த பதிலை நீங்க பின்னால பாத்தீங்கன்னா எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் அப்படி கொடுத்தாலும் உடனடியா அழிக்கல, அவ்வளவுதான்.
மற்றபடி ஆபிரகாம் போல இந்த இஸ்ரவேல் சந்ததியார் பெருகணும். அப்போ மொத்தமாக அழிக்கல. ரெண்டாவது, அந்த கூட்டத்துக்குள்ள நல்லவர்களும் இருக்கிறார்கள், மோசே, காலேப், யோசுவா. அப்போ இவர்களையும் அவர் அழிக்க முடியாது. எனவே தான் ஆண்டவர் என்ன ஒரு காரியத்தை செய்கிறார், இப்போ நான் அழிக்கலப்பா, ஆனால் யாருமே தப்ப முடியாது என்பதையும் அவர் சொல்லுகிறார். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்க. மோசே கர்த்தரை நோக்கி, எகிப்தியர் இதை கேட்பார்கள், அவரிடமிருந்து உம்முடைய வல்லமையினாலும் ஜனங்களை கொண்டு வந்தார். அதே வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறான். 20ஆம் வசனத்தை பாருங்க. அங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் அப்படி சொன்னவர் 29ஆம் வசனத்துல என்ன சொல்கிறார் பாருங்கள். இந்த வனாந்தரத்திலும் பிரேதங்கள் விழும், உங்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்குட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுத்திருக்க அனைவரும் பிரேதங்கள் விழும். 40 வருஷம் இந்த வனாந்தரத்தை அழிவீங்க, இந்த தலைமுறை அழிஞ்சிரும், அடுத்த தலைமுறை தான் கானானுக்குள்ளே போகும் என்ற தண்டனையை அவர் கொடுக்கிறார். அதனால இந்த சம்பவங்கள் எதுவுமே நாம் ஜான் ஜெபராஜை போன்றவருக்கு சொன்னது பொருந்தாது. இங்கே மோசே ஒரு குரூப் ஜனங்களுக்காக, நல்லவர்களும் அதில் இருக்கிறபடினால அவர்களுக்காக ஜெபிக்கிறான். ரெண்டு காரியங்கள் அங்கே இருக்கிறது. ஒன்று, புறஜாதி மக்கள் மத்தியில ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது, ஆபிரகாமுக்கு கொடுத்த உடன்படிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதனாலதான் அந்த சந்ததியார் திரும்ப வராங்க ஆண்டவர் சொன்னது போல. அந்த அடிப்படையிலே தான் அங்க ஆண்டவர் முகத்தை அதை கேட்கிறார். இன்னைக்கும் ஒரு குரூப் இப்படி தவறான ஊழியங்களை பின்பற்றி ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, ஜான் ஜெபராஜ் மட்டுமில்லை, இன்னொரு பக்கத்துல கள்ள தீர்க்க தரிசனம், பணத்தை செழிப்பாக்கி ஆடம்பர வாழ்க்கை வாழுகிறவர்கள், ஊழியம் என்ற பெயரிலே கர்த்தர் சொன்னார் என்ற பெயரிலே பொய் தீர்க்க சொல்லுகிறவர் நிறைய ஊழியர்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் தேவன் இவர்களை அழிக்கவில்லை, ஏன் விட்டு வைத்திருக்கிறார்? இதை பற்றி ஒரு 2 செய்திகள் இதே Arockiya Manna சேனலிலே தவறான ஊழியர்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறாரா அனுமதிக்கிறாரா அப்படிங்கிறதுல போட்டிருக்கிறேன். அதை வேணா அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்குறேன், அதில் அதற்கான விளக்கம் இருக்கிறது, அதை கவனித்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த விளக்கத்தை கேட்ட அருமையான சகோதரனை வாழ்த்துகிறேன். நான் எப்பவுமே சொல்லிட்டேன், நியாயமான முறையில் சத்தியத்தை அறியணுங்கிற முறையில் நம்ம கேள்வி கேட்பதில் தவறே இல்லை, அதை அறிந்து கொள்வது நல்லது. எனவே நான் கடந்த செய்தியிலே சொன்ன அந்த காரியங்கள் இந்த 4 சம்பவங்களுக்குமே பொருந்தாது, இது முற்றிலும் வேறுபட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. அடுத்து வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.